Mullaperiyar அணைக்கு மாற்றாக புதிய அணை கட்டுவதற்கு மத்திய அரசின் அனுமதியை கேரளா கோரியுள்ளதால் தேனி மாவட்ட விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். இது தொடர்பான கள தகவல்களை பாலார்பட்டி கிராமத்தில் உள்ள நமது செய்தியாளர் பழனிக்குமாரிடம் கேட்கலாம். பழனிக்குமார், தேனி மாவட்ட விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் தற்போது என்ன பாதிப்பு இதனால் ஏற்படும் என்று தெரிவிக்கிறார்கள்?
நிச்சயமாக சிவரஞ்சனி, அதாவது தென் தமிழகத்தில் உள்ள தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களின் நீராதாரமாக திகழ்வது முல்லை பெரியாறு அணை. இந்த முல்லை பெரியாறு அணையானது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கர்னல் ஜான் பென்னிகுயிக்கால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகால ஒப்பந்த அடிப்படையில் கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த முல்லை பெரியாறு அணையின் மூலமாக ஐந்து மாவட்டங்களில் உள்ள கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இது தவிர பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பல்லாயிரக்கணக்கான கால்நடைகளின் குடிநீராகவும் மக்களின் குடிநீராகவும் திகழ்கிறது. இந்த அணையின் மீதான நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள இந்த அணையின் மீது நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ஆறு அடியாக நீர்மட்டத்தை குறைத்து கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே கேரள அரசு இதன் மீதான நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது முல்லை பெரியாறு அணைக்கு மாற்றாக புதிய அணை கட்டப்படும் என்று மத்திய வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் விண்ணப்பித்துள்ளது. இது தொடர்பாக மதிப்பீட்டு நிபுணர் குழுவின் பட்டியலுக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவில் அந்த கேரள அரசு தெரிவிக்கப்பட்டுள்ள மனுவில் முல்லைப்பெரியாறு அணை கட்டி முடிக்கப்பட்டு நூத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்துள்ளதால் அது பலகீனமாக இருப்பதாலும் இந்த அணை உடைந்தால் கேரளாவில் உள்ள இடுக்கி மாவட்டத்தில் பல லட்சம் பல ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே முல்லைப்பெரியாறு அணை அமைந்துள்ள பகுதிக்கு வண்டிப்பெரியாறு பகுதியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் புதிய அணை கட்டி முடிக்கப்படும் என்றும், புதிய அணை கட்டி முடிக்கப்பட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய அணை இடிக்கப்படும் எனவும், அப்படி இடிக்கப்படும் பட்சத்தில் தற்போதுள்ள நடைமுறைப்படி தமிழகத்திற்கு வழங்கப்படும் தண்ணீர் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள அரசின் இந்த அறிவிப்பால் தென் மாவட்ட மக்கள், குறிப்பாக தேனி மாவட்ட மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். இது தொடர்பாக தேனி அருகே உள்ள பாலார்பட்டி கிராமத்தில் உள்ள விவசாயிகளிடம் கருத்துக்களை கேட்கலாம். அண்ணே வணக்கம். இப்போ இந்த கேரள அரசினுடைய நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த முல்லை பெரியாறு அணையை இல்லாட்டி உங்களுக்கு எந்த மாதிரியான விளைவுகள், என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்குன்னு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
முதலாவது சார், என் பேர் ஆண்டி, தேனி மாவட்டம். நான் ஒரு விவசாயி பேசுகிறேன். கேரளா அரசு வந்து செய்கிறது முத முத வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல். முதல்ல என்னுடைய கருத்து, முல்லைப்பெரியாறு அணை பலமாக இருக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலில் தீர்ப்பு வந்து இப்போ அஞ்சு இடம் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணி உயர்த்திட்டாங்க. பேபி அணைக்கு அருகில் இருக்க ஒரு பதினஞ்சு மரத்தை வெட்டிட்டு பேபி அணை பல படப்பு திட்டம் நூற்றி ஐம்பத்தி அடி பத்திட்டான்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. அணையை வந்து பல கட்ட சோதனை நடத்திட்டாங்க. அது இது எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் அதிகமான சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அணைன்னு சொன்னால் அது முல்லைப்பெரியார் அணையத்திருக்கேன். அவ்வளோ பல வாய்ந்த அணையாக இருக்குது நம்ம முல்லைப்பெரியார் அணை. இதை வந்து ஒரு கேரளா அரசு, நாங்களும் கேரளா மக்கள் வந்து ஒரு அண்ணன் தம்பியா சகோதர சகோதரனா ரொம்ப நெருக்கமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட மக்களுக்கு மக்களுக்கு இடையில ஒரு போராட்டத்தை தூண்டக்கூடிய விதமாக இந்த கேரளா அரசு செய்யுது.
அணையும் பலமாக இருக்குது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிருச்சு. அதே மாதிரி இப்போ இருக்க முல்லைப்பெரியாறு அணை இல்லையா, நாங்கள் என்ன ஆகும்னு சொன்னால் நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ, நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி பாலைவனம் மாற்றி நாங்கள் உரம் இருக்கோம். சாப்பாடு வெளில எதுவுமே இல்லை, உயிரினங்கள் வாழ முடியாது. விவசாய ஏக்கர் பல லட்சம் ஏக்கர் கிடக்கு, பூரா விவசாயமெல்லாம் காஞ்சு நாங்கள் வழி இல்லாமல் நாங்கள் எப்படி இது வேறு மாநிலத்துக்கு போகிறதா இல்லை வேறு நாட்டுக்கு போகிறதா, அந்த நாட்டுக்கு எனக்கு இலங்கை பர்மாவுக்கு போகிறதா, எங்கேயும் வாழ வழி இல்லை.
ஆ.
அதனால முல்லை பெரியாறு அணை வந்து எங்களுக்கு வந்து ஒரு
தற்போது முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கும் கலந்துரையாடலுக்கும் நன்றி பழனிக்குமார்.